அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, பகைவரையும் அன்பு செய்வோம் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். ஒரு கோழி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தன்னுடைய நண்பர்கள், தன்னை சுத்தி இருக்கிற மற்ற சேவல்கள், மற்ற கோழிகள் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு நரி ஒரு நாள் அந்த கோழியை பார்த்து சொல்லிச்சான், நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னைய பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த நரி வந்து கோழியை பார்த்து கேட்டுச்சான். ஏன் அப்படின்னா, கோழி பார்க்க முழு முழுன்னு அழகா இருந்திருக்கு, கொழு கொழுன்னு இருந்திருக்கு. நம்ம வேட்டையாடுறதுக்கு இதுதான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இதை வேட்டையாடுறதுக்கான வழியை தேடுறதுக்காக, அதை மயக்கிறதுக்காக நரி அப்படி சொல்லியிருக்கு. அந்த கோழி என்ன பண்ணிருக்கு, நம்ம அழகா இருக்கோம், இதுதான் நம்மளை புகழுது, இதுதான் நம்ம மேல உண்மையான பாசம் வச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த சொல்லுக்கு மயங்கிருது. கோழி மயங்கி நரியோட நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்கு. நரி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் இந்த கோழியும் போகுது. ஒரு நாள் என்ன பண்ணுது நரி, வரியா என்னுடைய காட்டுக்கு, அங்க நிறைய பழங்கள்லாம் இருக்கும், நிறைய விதவிதமான சாப்பாடுலாம் கிடைக்கும், நீ இங்க அங்கங்க கீழே கிடக்கிறத பொறுக்கி எடுத்து சாப்பிடுற, அங்கெல்லாம் மரத்துல இருந்து கீழே ஃப்ரெஷ்ஷாவே உழுவும், நம்ம அதை எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரி வாவே போவோம் ஒரு நாள் உங்கள்கிட்ட ஜாலியா அப்படின்ட்டு நிறைய கோழி என்ன பண்ணுது, நிறைய நம்பிக்கிட்டு அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போகுது. நல்லா ஃபுல் காடு, யாருமே இல்லை, அப்படி ஒரு காட்டுக்கு போயிருது. உள்ள போனோன்ன சமயம் பார்த்து என்ன பண்ணுது நரி, கோழியை வந்து டபக்குன்னு வந்து கவ்வ வருது. அப்ப சுதாரிச்சு கோழி என்ன பண்ணுது, பறந்து அங்கிருந்து தப்பிச்சு வந்துருது. அப்பதான் அது கோழி தன்னுடைய தவற உணர்ந்துச்சான். நம்ம அது வந்து நம்மளை புடிச்சு சாப்பிட்ரும்னு தெரிஞ்சும் அதோடைய சொல்லுக்கு நம்ம மயங்கி போனது தப்பு. நம்முடைய நண்பர்கள் நம்ம கூட இருக்கிற அவங்கதான் நல்லவங்க, நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு மயக்க சொல்லு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு கெடுதல் செய்ய போறாங்க அப்படிங்கறத நம்ம தெரியாம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி கோழி தன்னுடைய தவறை வந்து உணர்ந்துச்சான். இந்த கதையை எதுக்காக இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, பாருங்க, இன்னைக்கு நற்செய்தியில ஜீசஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட அப்பத்தின் துண்டை தோய்த்து யாருக்கு கொடுக்குறேனோ அவன் தான் என்னை காட்டி கொடுக்க போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஜீசஸ். அப்ப யூதாஸ் சொல்றாரு, ரபி நானோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரே அவரை சொல்லிக்கிறாரு, நான் தான் காட்டி கொடுக்க போறேனா அப்படின்னு சொல்லி. நீனே சொல்லிவிட்டாய் உன்னுடைய செயலை போய் செய் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு. பகைவரையும் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் தன்னோட சிலுவையில தொங்கும் போது ஈட்டியால குத்துன அந்த நபரையும் கூட அவர் மன்னிச்சதா, அவரு அந்த நபருக்கும் கூட நல்லது செஞ்சதா கூட தான் நம்ம வந்து விவிலியத்துல நம்ம வாசிக்கிறோம். தன்னுடைய 12 சீடர்களை மட்டும் இல்ல, எல்லா மனுஷங்களையும் அவரை சுத்தி இருந்த எல்லா மக்களையும் இயேசு சரிசமமா தான் அன்பு செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம வாசிக்கிறோம் விவிலியத்துல.
ஜீசஸ் கடவுள் வந்து எப்போதுமே நமக்கு நம்ம மேல இரக்கத்துக்கு மேல இரக்கத்தை அபரிவிதமா பொழியறதுக்காக தான் காத்துக்கு இருக்கிறாரு அப்படிங்கிறத திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நம்மளுக்கு மிக அழகாக சொல்லி இருக்கிறத நம்ம ஏற்கனவே இந்த ஒரு பதிவுல நம்ம போட்டிருக்கிறதை கேட்டிருப்பீங்க. அப்ப அந்த இரக்கத்தை பொழியக்கூடிய அந்த கடவுளுக்கு மத்தியில நம்ம வாழும்போது அந்த பகைவர்களா இருக்கிற நம்மளுக்கு எப்போதுமே கெட்டதை செய்யற நம்ம ஆப்போசிட் பார்ட்டிக்கு நம்ம அன்பு செய்யணும், அவங்களுக்கு நல்லதை கொடுக்கணும், நல்ல செயல்களை செய்யணும், அவங்களையும் முழுசா ஏத்துக்கணும், அவங்களையும் முழுசா ஏத்துக்கிட்டு நம்ம அன்பு செஞ்சு கடவுளுடைய பிரதிபலிப்பை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜீசஸ் சொல்றாரு. என்னதான் அடுத்தவன் நம்ம வந்து குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு கெட்டது செஞ்சாலும் நம்ம கொடுக்கும் போது அவனுக்கு நல்லதை செஞ்சு நல்லதை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா அந்த உலகத்துல வாழ்வோம். ஆக பகைவர்களை பகைவர்களா பார்க்காம பகைவர்களை அன்பு செய்யக்கூடிய நபர்களா பார்த்து அவங்களை அன்பு செய்வோம். பகைவர்களுக்கு அன்பு செய்யறது மட்டும்தான், பகைவர்களை நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பகைவர்களுக்கு அதிகமா நன்மை செய்யணும். அவங்க எந்த அளவுக்கு நம்மளை வெறுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அதிகமா நம்ம அன்பு நன்மையை செஞ்சு அந்த நன்மை வழியா அவங்க நம்மளை வந்து உண்மையா ஏத்துக்கிறாங்க, நம்மளை வந்து புரிஞ்சிருக்காங்க, நம்ம செஞ்சது தப்பு அப்படிங்கிறத அவங்க உணர்ற அளவுக்கு நம்ம நிறைய நன்மையையும் அன்பையும் செய்ய இந்த தவக்காலத்தினுடைய புனித புதன் இன்றைய நாள் நம்மளை அன்புடன் அழைக்குது. ஆக பகைவர்களை அன்பு செய்வோம், அவர்களுக்கு அதிகமான நன்மை செய்ய முற்படுவோமா, சிந்தித்து செயல்படுவோம்.